ஏற்கனவே நான் உன்ன பரங்கிக்காய் செடி தாங்க இவ்வளோ பெருசு கொடி போய் ஒரு காய் வச்சிருந்துச்சி, ஒரு பிஞ்சு வச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் விதை உண்ணாங்க, குட்டியாக முளைச்சிருக்கு. இப்போ காட்டுக்கு போனேன். கொத்தவரங்காலாம் இருந்துச்சு. கொத்தவரங்காய், தக்காளி, வெண்டைக்காலாம் இருந்துச்சு. அதையும் பறிச்சுக்கிட்டேன். ஒரே ஒரு கத்திரிக்காய் பெருசாக இருந்துச்சு, அதையும் பறிச்சுக்கிட்டேன். பச்சை மிளகாவும் பறிச்சுக்கிட்டேன். பறித்து முடிச்சோட்டி கடையறதுக்காக புளிச்ச கீரையும் பறிச்சுக்கிட்டேன். இப்போ ஆள்லாம் கத்திக்கிட்டே இருந்துச்சு, அதனால் ஆட்டையும் கட்டிட்டு வந்துட்டேன். இப்போ மாட்டையும் காட்டில் கொண்டு போய் கட்டிட்டு வந்துட்டேன்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவை ஒரு லைக் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற பயனுள்ள ஆரோக்கிய தகவல்களைப் பெற எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் அழுத்துங்கள். உங்கள் அன்பான நண்பர்கள் மற்றும் உறவினர்களும் ஆரோக்கியமாக இருக்க இந்த வீடியோவை அவர்களுடன் ஷேர் செய்யுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றி.